12ஆம் வகுப்பு கணினி அறிவியல் அரசு பொதுத்தேர்வு மார்ச் 2025 விடை குறிப்புகள். மார்ச் 2025இல் 1 மார்க் 2 மார்க் பார்த்துருக்குறோம். இப்போ 3 மார்க் பார்க்கலாம் நம்ம. பகுதி 3 குறிப்பு பார்த்தீங்கன்னா ஏதேனும் 6 வினாக்களுக்கு விடையளிக்கவும், வினாயன் 33 கட்டாயமாக விடையளிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ 6 எழுதிட்டு 6 18 மார்க் மொத்தம். நம்ம பார்க்குற கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மார்ச் 2025 12ஆம் வகுப்பு பப்ளிக் கொஸ்டின் அரசு தேர்வு. ஸோ எக்ஸாம் முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஒரு ஆன்சர் கீ வெளியிடுவாங்க. அதை வச்சு தான் ஆசிரியர்கள் வந்து திருத்துவாங்க. ஸோ அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கவர்மெண்ட் கீ எப்படி இருந்தால் எப்படி மார்க்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய கீலாம் நீங்கள் எழுதி அதுக்கு நீங்கள் முக்கியமாக அண்டர்லைன் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபுல் மார்க் போடுவாங்க. 25 இம்பியூர் சைட்கூரின் பக்க விளைவுகள் யாவை எடுத்துக்காட்டு தருக. இப்போ பாருங்க, சைட்கூருக்கு அளவுருக்களை அனுப்பாத போதும் சைட்கூரின் உள்ளே உள்ள மாறியானது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஒரு செயற்கூறு அந்த வரையறை தொகுதியின் வெளியே உள்ள மாறிகள் அல்லது செயற்கூறுகளை சார்ந்து இருந்து ஒவ்வொரு முறை அழைக்கும் பொழுதும் செயற்கூறு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக இயக்கப்படும் என கூற இயலாது. இதான் வந்து செயற்கூறினுடைய, அதாவது இம்பூர் செயற்கூறினுடைய பக்க விளைவுகள். இது கண்டிப்பாக ஒரு எடுத்துக்காட்டு எழுதணும். இந்த ரேண்டம் அது நம்ம எடுத்துக்கலாம். கணித செயற்கூறு ஒரே மாதிரியான அழைப்பு கூற்றுக்கு வெவ்வேறு விதமான வெளியீடுகளை கொடுக்கும், ரேண்டமாக கொடுக்கும். அதுதான் ரேண்டம். 26 முழுதலாவிய வரையலை எடுத்துக்காட்டுடன் வரையறுக்கும். ஸோ முழுதலாவிய வரையலைன்னா என்னென்னா அனைத்து செயற்குழுக்கும் மேலாக அறிவிக்கப்படக்கூடிய மாறி முழுதலாவிய மாறி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். முழுதலாவிய வரையலையுடைய மாறியை நிரலின் எந்த பகுதியில் இருந்தும் அணுக முடியும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கண்டிப்பாக எழுதணும். எடுத்துக்காட்டு எழுதுனா தான் மார்க் போடுவாங்க, அது பார்த்துக்கோங்க. 27 பைத்தானில் பயன்படுத்தப்படும் மதிப்பிருத்தல் செயற்குறிகள் யாவை? ரொம்ப simple. Equal to, plus equal to, minus equal to, star equal to, slash equal to, percentage equal to, double star equal to, double slash equal to, இதெல்லாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 மார்க் போட்டுருவாங்க. 28 CEIL FLOOR இந்த செயற்கூறு வேறுபடுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது CEIL அப்படின்னா எக்ஸை விட பெரிய அல்லது எக்ஸுக்கு நிகரான சிறிய முழு எண்ணை திருப்பி அனுப்பும். எக்ஸை விட பெரிய அல்லது எக்ஸுக்கு நிகரான சிறிய முழு எண்ணை திருப்பி அனுப்புவோம். அதுதான் CEIL. Floor அப்படின்னா எக்ஸை விட குறைவான அல்லது எக்ஸுக்கு நிகரான பெரிய முழு எண்ணை திருப்பி அனுப்பும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸை விட குறைவான அல்லது எக்ஸுக்கு நிகரான பெரிய முழு எண்ணை திருப்பி அனுப்பும். அதுதான் ஃப்ளோரு. 29 பின்வரும் பைத்தான் லிஸ்ட் செயற்கூறுகளின் தொடரியலை எழுதுக. ஸோ ரிமூவுக்கு வந்து லிஸ்ட்டு யூஸ் பண்ணி லிஸ்ட் டாட் ரிமூவ், பாப்புக்கு லிஸ்ட் டாட் பாப்பு, கிளியருக்கு லிஸ்ட் டாட் கிளியர். இது எல்லாத்துக்குமே இந்த சைட் கூறுன்றதுனால நம்ம ஓப்பன் க்ளோசிங் ப்ராக்கெட் போடணும். எல்லாத்துக்குமே ஓப்பன் க்ளோசிங் ப்ராக்கெட் போடணும். Open closing bracket, open closing bracket. So நம்ம என்ன பண்ண போகிறோம்? List dot remove, list dot pop, list dot clear எல்லாத்துக்குமே ஓப்பன் க்ளோசிங் ப்ராக்கெட்டு போட்டிங்கன்னா முடிஞ்சு.
அது அதுக்கு ஒவ்வொரு மார்க்கு. 30, கார்ட்டீசியன் பெருக்கலை பொருத்தமான எடுத்துக்காட்டுடன் விளக்குக. ஸோ இரண்டு தொடர்புகளை சேர்க்க குறுக்கு பெருக்கல் வழி வகுக்கிறது. இரண்டு தொடர்புகளை சேர்க்க குறுக்கு பெருக்கல் வழிவகுக்கிறது. இதன் விடை இரண்டு தொடர்புகளின் இணைப்பை கொண்டுள்ளது. ஸோ இதுக்கு வந்து கரெக்டாக ஒரு எடுத்துக்காட்டு நீங்கள் எழுதிட்டீங்கன்னா முடிஞ்சு. கார்ட்டீசியன் பெருக்கலுக்கு ஒரு பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு எழுதுனா அதுக்கு ஆன்சர் கொடுப்பாங்க. புக்கில் இருக்குது, நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. 31, ரீடர் மற்றும் டிக்ட் ரீடர் இடையேயான வேறுபாட்டை எழுதுக. ஸோ ரீடருடைய வேலை என்ன? பட்டியல், அதாவது லிஸ்ட்டாக இருக்கலாம் அல்லது டப்புளாக இருக்கலாம், பதிவுடன் வேலை செய்யும். டிக்ட் ரீடருடைய வேலை என்ன? அகராதியில் வேலை செய்யும். ஸோ இதுக்கு 1.5 மார்க், அதுக்கு 1 மார்க், 3 மார்க்கு. 32, ஃபெச் ஒன் மற்றும் ஃபெச் மெனி ஆகியவற்றிற்கிடையேயான வேறுபாட்டை குறிப்பிடுக. ஃபெச் ஒன்னுக்கு 1.5 மார்க்கு, ஃபெச் மெனிக்கு 1.5 மார்க்கு. ஃபெச் ஒன்னுடைய வேலை என்ன? சைட் கூறு வினவல் முடிவு தொகுதியின் உள்ளே உள்ள அடுத்த வரிசையை கொடுக்கும். அதான் ஃபெச் ஒன். அடுத்த அது எந்த இடத்துல இருக்குதோ அதனுடைய அடுத்த வரிசையை கொடுக்கும். எந்த வரிசையுமே இல்லைன்னா நன்னுன்ற மதிப்பை கொடுக்கும். இதுதான் ஃபெச் ஒன்று. ஃபெச் மெனி அப்படின்றது என்னென்னா குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பதிவுகளை காண்பிக்க சைட்கூறு பயன்படுகிறது. ஸோ இந்த சைட்கூறு முடிவு தொகுதியில் கொடுக்கப்பட்ட எண்ணிக்கையில் பதிவுகளை திருப்பி அனுப்புவோம். நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த பதிவுகளெல்லாம் திருப்பி அனுப்புவோம். அதுதான் ஃபெச் மெனி. 3 மார்க்கில் கடைசி கொஸ்டின், பின்வரும் பைத்தான் குறிமுறையின் வெளியீடு என்ன? இது வந்து கட்டாய வினா. ஸோ ஸ்கொயர் ஈக்குவல் டு கொடுத்துருக்காங்க. For x in range of 1லேருந்து 6 வரையும் S equal to x star star 2, அதாவது எக்ஸின் அடுக்கு 2ன்னு அர்த்தம் இதுக்கு. சரிங்களா? அதாவது ஸ்கொயர் தான், வேறு ஒன்றும் இல்லை. Square dot append of S. So print பண்ண போகிறோம், ஸ்கொயரை பிரிண்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், 1ல் ஆரம்பிக்குது. 1 ஸ்கொயர் 1, அடுத்தது 2 ஸ்கொயர் அப்படின்னா 2 பெருக்கல் 2 ஈக்குவல் டு 4. அடுத்தது 3 ஸ்கொயர். ஸோ 3 ஸ்கொயர் மும்மூ 9. அடுத்தது 4 ஸ்கொயர்டு நங் நாங் 16, 4 ஸ்கொயர்னா 16. அடுத்தது 5 ஸ்கொயரு, 5னா 5 5 25, 5 ஸ்கொயர்டு. ஸோ அவ்வளோதான். 1லேருந்து 5 வரைக்கும் தான் நம்ம போடணும், 6 போடக்கூடாது. ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் கடைசியாக என்ன இருக்குதோ அதை விட்டுட்டு தான் இயங்கும். அதனால் 1லேருந்து 5 வரைக்கும் 6ஐ விட்டுடணும். ஸோ 1 4 9 16 25. நெக்ஸ்ட் வீடியோவில் மார்ச் 2025 5 மார்க் கொஸ்டின் பார்க்கலாம். தேர்வுக்கு நல்லா படிங்க.